வல்லினம் மிகும் இடங்கள். ஆ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களை அடுத்தும் ஏ என்னும் வினாவை அடுத்தும் வரும் வல்லினங்களாகிய இக், இச், இத், இப் மிகும். எடுத்துக்காட்டு: ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் செடி இச்செடி, ஏ கூட்டல் பனி எப்பனி. அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி என்னும் சுட்டு வினாச்சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அந்த கூட்டல் கோயில் அந்தக் கோவில், அங்கு கூட்டல் சென்றான் அங்குச் சென்றான், எங்கு கூட்டல் போனான் எங்கு போனான். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். நூலை கூட்டல் படி நூலைப்படி, பாலை கூட்டல் குடி பாலைக்குடி. நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அவனுக்கு கூட்டல் கொடுத்தான் அவனுக்குக் கொடுத்தான். பணிக்கு கூட்டல் சென்றான் பணிக்குச் சென்றான். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். தண்ணீர் கூட்டல் குடம் தண்ணீர் குடம். மரம் கூட்டல் பெட்டி மரப்பெட்டி. பூட்டு கூட்டல் சாவி பூட்டுச்சாவி. விழி கூட்டல் புனல் விழிப்புனல். பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். பச்சை கூட்டல் பட்டு பச்சைப்பட்டு. பச்சை கூட்டல் கிளி பச்சை கிளி. இரு பெயரொட்டு பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு. மல்லிகை கூட்டல் பூ மல்லிகைப்பூ. உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். மலர் கூட்டல் கண் மலர்க்கண். தாமரை கூட்டல் கை தாமரைக்கை. ஓரெழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும். தீ கூட்டல் சுடர் தீச்சுடர். பூ கூட்டல் கூடை பூக்கூடை.
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அழியா கூட்டல் புகழ், அழியா புகழ். ஓடா கூட்டல் குதிரை, ஓடாக் குதிரை. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். பத்து கூட்டல் பாட்டு, பத்து பாட்டு. எட்டு கூட்டல் தொகை, எட்டு தொகை. ட ர ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரங்களின் பின் வல்லினம் மிகும். ஆடு கூட்டல் பட்டி, ஆட்டுப்பட்டி. நாடு கூட்டல் பற்று, நாட்டுப்பற்று. முற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். பொது கூட்டல் தேர்வு, பொதுத் தேர்வு. திரு கூட்டல் குறள், திருக்குறள். சால தவ முதலிய உரிச் சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால கூட்டல் பேசினான், சாலப் பேசினான். தவ கூட்டல் சிறிது, தவச் சிறிது. ஆய் என, ஆய் என, இனி, ஆக முதலிய இடைச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். என கூட்டல் கூறினான், எனக் கூறினான். இனி கூட்டல் காண்போம், இனி காண்போம்.